வருத்தங்கள் வந்து எடப்பாடி கூடாரத்துல எவ்வளவு பெரிய வருத்தங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஜூன் நாலுக்கு பிறகு வந்து எடப்பாடியுடைய கூடாரம் எப்படி போக போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியும் சேர்த்துதான். நீங்க எடப்பாடியை தமிழக அரசியல்ல அதிமுகல தவிர்க்க முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்குவது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பெரும்பான்மையானவர்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அந்த அதிருப்தியெல்லாம் சமாளிக்கக்கூடியவராகவும் எடப்பாடி இருக்கிறார். அதே நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற பிளவுகள் படாம ஒன்னா இருந்திருந்தா இந்த திமுகவை தூரம் எறிஞ்சிருப்பாங்க மக்கள். எடப்பாடி வந்து நீங்க தூக்கி எல்லாம் போட முடியாது, அவரோட சேர்ந்து தான் பயணிக்க முடியும். ஆனா ஐயா OPS அவர்கள் உள்ள வந்த பிறகு கட்சி யார் கைக்கு போகும்னா அது ஐயா OPS கைக்கு போகும்.
தமிழ் வணக்கம் சார். திரு OPS அவர்களுடைய அணியில் அதிருப்தி நிலவுகிறது, ஆதரவாளர்கள் வெளியேறப் போகிறார்கள் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. நீங்க கூடவே பயணிக்கிறவர், என்ன நிகழுதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அப்படியெல்லாம் வந்து பெரிய அளவுக்குலாம் கிடையாது. பொதுவா ஒரு கட்சின்னு இருக்கும்போது அதுல வந்து எப்பவுமே சிக்கல்கள் இருந்துட்டு தான் இருக்கும். சிக்கல்கள் இல்லாம எந்த அரசியல் கட்சியுமே யாருமே நடத்த முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்குது. ஆளுங்கட்சியா இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல அமைச்சர்களா இருக்கவங்க பல பேரு வருத்தத்துல இருக்காங்க. அதெல்லாம் நடக்கத்தான் செய்யுது. ஆளுங்கட்சி அமைச்சரா இருக்கும் போதே நடத்துறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவருடைய மகனை வந்து பூஸ்ட் பண்றாங்க, அவருக்கு துணை முதல்வர் கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான அதிருப்திகள்லாம் வருது. மூத்த அமைச்சர்களா இருக்கிறோம் நாம, நம்மெல்லாம் இல்ல. எம்ஜிஆர் எடுத்து வளர்த்த, எம்ஜிஆரே பாதுகாத்த அப்படின்னு சொல்லக்கூடிய துரைமுருகன்லாம் கூட எவ்வளவு பெரிய சீனியர். எம்ஜிஆர்லாம் கட்சிக்கு கூப்பிட்டாரு வாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லாம கலைஞர் கருணாநிதி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இருந்த அவர் இப்ப இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்கார். பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அவரை தாண்டி துணை முதல்வராக வந்து இவருடைய மகனுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்குலாம் வருத்தம் இருக்குது. அந்த வருத்தங்கள் எல்லாம் தவிர்க்க முடியாது. அதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள்ல ஒவ்வொன்றுத்துல இருக்கும். அது மாதிரி இங்கேயும் வந்து சூழல்கள்ல வருத்தங்கள் இருக்கதான் செய்யும். வருத்தங்கள் வந்து எடப்பாடி கூடாரத்துல எவ்வளவு பெரிய வருத்தங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஜூன் நாலுக்கு பிறகு வந்து எடப்பாடியுடைய கூடாரம் எப்படி போக போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா கட்சிகள்லயுமே வருத்தங்கள் இருக்கும், குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும். அதெல்லாம் சகஜம். அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல வரக்கூடிய செய்தியா நீங்க பார்த்துட்டு கேக்குறீங்க.
முத்தரையர் திருவிழாவில் வந்து OPS அவர்களின் ஆதரவாளர் திரு கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் கலந்துக்கல, கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாருன்னு தான் சொல்லப்படுகிறது.
OPS அவர்கள்ட்ட குறித்து இது குறித்து கேட்டாலும் கூட அவர் கடந்து போனாரே தவிர ஒரு தெளிவான விஷயம் இல்லை. அப்ப அந்த பிரச்சனை அப்படின்றது பூதகரமாக வெளியில் வந்து கொண்டிருக்கிறதானே தெரியுது.
இல்ல, முதல்ல இப்போ நம்ம வந்து ஐயா எப்பவுமே வந்து அமைதிக்கு சொந்தக்காரர். அவர் எப்பவுமே யாரையுமே எடுத்திருந்து பேசவே மாட்டார். யாருடைய முகமும் கோணி விடாத அளவுக்கு அவர் வந்து ரொம்ப கவனமா இருப்பாரு. யார் மனதும் புண்பட்டு விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாரு. எல்லோருமே அமைதியா அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு எண்ணம் உள்ளவர் தான் ஐயா OPS அவர்கள். இந்த நீங்க கேட்கக்கூடிய இந்த பெரும்பிடுகு முத்தரையருடைய நிகழ்வு திருச்சியில இருக்கக்கூடிய சிலைக்கு வந்து அந்த மாலை போடுவது சம்பந்தமான ஒரு இது ஐயா வந்தாரு. அதுல வந்து அந்த அழைப்புதல்ல வந்துட்டு இவருடைய பெயரும் கூப்பா கிருஷ்ணன் பெயரும் இருந்ததாக சொல்லப்படுது. அதே நேரத்துல அவருக்கு வந்து மாலை நாளை காலையில தான் வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து கூப்பா கிருஷ்ணனுக்கு கொடுக்கப்பட்டதா கூப்பா கிருஷ்ணன் சொல்றாரு. அதனால அந்த நான் மாலையில இருந்த நிகழ்வை வந்து ரத்து செய்துட்டு காலைக்காக அந்த ப்ரோக்ராமை மாத்திட்டேன். ஆனா இவங்க என் மாலைக்கே வந்துட்டாங்க. அதனால அந்த கம்யூனிகேஷன் கேப் தான் பிரச்சனையே தவிர மற்றபடி எனக்கு ஐயா OPS மீதோ எந்த வருத்தமும் கிடையாது, கோபமும் கிடையாது. இதை நீங்க தான் பத்திரிகையாளர்கள் தான் இதை வந்து நீங்க இதை பெரிதுபடுத்துறீங்க. நாங்க எப்பவும் போல அமைதியாகவும் நிதானத்தோடவும் இருக்கிறோம். ஜூன் நாலுக்கு அப்புறம் வந்து எங்களுடைய அரசியல் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, இயல்பான இயல்பான நிலைக்கு மாறுபட்ட சூழல்கள் நிகழும் போது அது குறித்து செய்திகள் பதிவு பண்ணதானே சார் செய்வாங்க.
அதனால அவர் தெளிவாக தான் இருக்காரு.
இப்ப ஜூன் நான்கு இந்த தேர்தல் அறிவிப்பு வெற்றி அறிவிப்புக்கு பிறகு தேனி தொகுதியில் அவர் வெற்றி பெற்றால் அதிமுகவில் இணைத்துக் கொள்வதாகவும், ஒருவேளை தோத்துட்டாருன்னா அவர் அப்படியே வந்து இருக்கிற நிலையிலே தொடர வச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுகள் நடக்கிறது. அதிமுகவோடு இணைவதில் OPS அவர்கள் உடன்படுகிறாரா? என்ன மாதிரி சூழல் இருக்கார்?
அதாவது வந்து ஐயா வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இதுதான், நாம எல்லோரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அதில் அவர் எப்பவுமே மாற்று கருத்தே சொல்லவே இல்லை.
அந்த எல்லோரும்ன்றதுல வந்து எடப்பாடியாரும் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எடப்பாடியும் சேர்த்துதான். நீங்க எடப்பாடியை தமிழக அரசியல்ல அதிமுகல தவிர்க்க முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்குவது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்கவே முடியாதுங்க இன்னைக்கு இருக்க சூழல்ல. நான் வந்து ஒரு அரசியல் பார்வையாளனா, நான் வந்து OPS அணியுடைய கட்சிக்காரரா இல்லாம சொல்றேன், ஒரு அரசியல் பார்வையாளரா சொல்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடியை தவிர்த்து விட்டு ஒரு அரசியலை செய்ய முடியாது. எடப்பாடிக்கு நெருக்கடிகள் கிடைக்கலாம். எடப்பாடிக்கு ஜூன் நாலுக்கு பிறகு அவர் தோற்ற பிறகு மிகப்பெரிய நெருக்கடிகள் கிடைக்கும். அதுல மாற்றம் கருத்து கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பெரும்பான்மையானவர்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அந்த அதிருப்தியெல்லாம் சமாளிக்கக்கூடியவராகவும் எடப்பாடி இருக்கிறார். அதே நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவர் சக்தி வாய்ந்தவர் தான். இப்ப நீங்க கேட்ட கேள்வி, எடப்பாடியோட சேர்ந்து OPS அவர்கள் பயணிப்பாரா அப்படின்னு கேக்குறீங்க. அப்படிதான் பயணித்து ஆகணும். அது இல்லாம தனித்துட்டு எல்லாம் பயணிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது.
இல்ல, இந்த சூழலுக்கு இந்த சூழலுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு மீன் போடுவாங்களே எல்லாரும், அதுக்கு என்ன பண்ணுவாங்க?
எப்படிங்க?
திரும்பவும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. எதுக்கு கடந்த காலத்துல அவரை நீக்காம தொடர்ந்து அதே பாதையில பயணிச்சிருந்தா இன்னைக்கு வெற்றிகளை சாத்தியமாக்கி இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா எடப்பாடி செய்த தவறு அதுதான். எடப்பாடி மிகப்பெரிய தவறு செய்திருந்தாரு. என்ன தவறு செய்தாரு? ஐயா OPS அவர்களை வந்து பொதுக்குழுல இருந்து நீக்கி அங்கிருந்து பாட்டில தூக்கி அடிச்சு அதற்கப்புறம் அவரை வெளியேற்றப்பட்டு இந்த இரண்டு ஆண்டுகள்ல பல்வேறு நிகழ்வுகள்லாம் நடந்து போச்சு. சட்ட போராட்டங்கள், கட்சி போராட்டங்கள் நிறைய நடந்திருக்கு. இப்ப அது ஒரு சாதகமா யாருக்கு மாறி இருக்கு? திமுகவுக்கு மாறி இருக்கு. சோ இதெல்லாம் நடக்காம இருந்திருந்தா, ஒற்றுமையா இருந்திருந்தா நம்ம வந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல மிகப்பெரிய வெற்றியை நம்ம சந்திச்சிருப்போம். அது தவறுகளுக்கு காரணம் வந்து எடப்பாடிக்கும் ஒரு பங்கு இருக்கு.
இல்ல, ஒரு எடப்பாடியார் அவர்களுக்கும் OPS அவர்களுக்குமான இந்த மோதல் மீண்டும் ஒன்றிணைதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை அதிமுக கட்சிக்காரர்களை தாண்டி பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நினைக்கிறீங்களா?
மக்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க, அவங்க ரொம்ப தெளிவானவங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த தமிழக மக்களுக்கு அனைத்து நன்மையும் செய்யக்கூடிய ஒரு இயக்கம். அதனால பிரிந்து போய் அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போன பிறகு இந்த மூன்று ஆண்டுகள்ல மக்கள் சந்திக்கக்கூடிய சொல்லனா துயரங்கள் இருக்க அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதை இந்த பாராளுமன்ற தேர்தல்ல வாய்ப்பா பயன்படுத்துவதற்கு மக்கள் தயாரா இருந்தாங்க. என்ன சூழல்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி பலம் என்பது இன்னைக்கு பெரிய பலம். அந்த பலம் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு கை கொடுத்து இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியை வாய்ப்பை அவங்க பயன்படுத்துவதற்கான சூழல் நிலவுது. ஒருவேளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற பிளவுகள் படாம ஒன்னா இருந்திருந்தா இந்த திமுகவை தூக்க தூரம் எறிஞ்சிருப்பாங்க மக்கள். அப்படி ஒரு கோபத்துல இருக்காங்க. அதனால மக்களை பொறுத்தவரையிலும் எடப்பாடியும் OPS அவர்களும் ஒன்றிணைந்து செயல்பட்டா அதை உண்மையிலே பொதுமக்கள் வரவேற்பாங்க. கட்சிக்காரன் இல்ல, அதை தாண்டி பொதுமக்கள் வரவேற்பாங்க. இதான் யதார்த்தம்.
இல்ல, கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பான ஒரு நேர்காணல்ல பாத்தீங்கன்னா ஆஹ் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு OPS அவர்கள் ராமநாதபுரத்தில் வெற்றி பெற்ற பிறகு அதிமுக OPS அவர்களிடம் வரும் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் பகிர்ந்திருந்தீங்க. இப்போ வந்து OPS அவர்கள் அதிமுகவோடு சென்று விடுவார் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஏன் இந்த முரண்பாடு வருது?
அதாவது இது முரண்பாடே கிடையாதுங்க. OPS ஐயா கிட்ட கட்சி வந்தான்னா எங்க இருந்தான்னா ஐயா உள்ள இருக்காருன்னா அது ஐயாவுடைய கைதான் பெரும்பான்மையா இருக்கும். ஏன்னா கட்சிக்குள்ள எப்பவுமே இப்ப நான் அதுதான் சொல்ல வரேன், எடப்பாடி வந்து நீங்க தூக்கி எல்லாம் போட முடியாது, அவரோட சேர்ந்து தான் பயணிக்க முடியும். ஆனா ஐயா OPS அவர்கள் உள்ள வந்த பிறகு கட்சி யார் கைக்கு போகும்னா அது ஐயா OPS கைக்கு போகும். ஏன்னா கடந்த காலங்கள்ல ஐயா OPS அவர்கள் கொஞ்சம் நிதானமான போக்கோட அமைதியா அரசியல் பண்ணிட்டு இருந்தார். இப்ப கொஞ்சம் கொஞ்சம் கவனமா அரசியல் பண்ணுவார். உள்ள தனக்கான ஒரு செட்டப்பை, தனக்கான ஒரு சூழலை உருவாக்குவார். பொதுவா ஐயா OPS அவர்கள் வந்து கட்சியினுடைய நலன் மட்டுமே கவனிக்கக்கூடியவர். அது குரூப்பு, அந்த பாலிடிக்ஸ், இவர் நம்மாலு அவர் நம்மாலு எல்லாம் பார்க்கவே மாட்டார். அவர் கூடவே பயணிப்பவர்கள் தவறு செய்தாலும் அந்த தவறுக்கு வந்து அவர் தண்டனை கொடுப்பார். அது கட்சியை விட்டு நீக்குவதோ அல்லது வந்து பொறுப்புகள் வந்து குறைப்பதோ அது வேலைகள்லாம் செய்வார். ஏன்னா கட்சி காப்பாற்றப்பட வேண்டும். கடந்த காலங்களில் அதான் செய்தார். அதனாலதான் அவருக்கு வந்து தோல்விகள்லாம் பல உருவாச்சு. இப்ப அப்படி இருக்க மாட்டார். இப்ப வந்து தனக்கான ஆட்கள் யாருங்கிறதையும் அடையாளப்படுத்தி அவர்களுக்கான வழிகளையும் செய்வார். அதே நேரத்துல கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் நடந்து விடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்பாரு. கட்சிக்குள்ள வந்தாருன்னா அவருடைய கை ஓங்குவதற்கான சூழல் உருவாகும். ஏன்னா கட்சிக்குள்ள பெரும்பான்மையானவர்கள் அவர் மீது அக்கறையும் அன்பும் கொண்டவர்கள். ஏன்னா அவர் அமைதிக்கு சொந்தக்காரர் தான். உள்ள இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் மீது ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பு வந்து கூடும். இப்ப எடப்பாடி கூட இருக்காங்கிறதுனால அவங்க கட்சியினுடைய விசுவாசத்துக்காக எடப்பாடி கூட இருக்காங்க. ஆனா ஒன்றிணைந்து விட்டால் அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ்க்கு வந்து சாதகமாக சூழல் மாறும். அந்த அடிப்படையில ஒன்னா சேரணும். இதை வந்து OPS வேற, இபிஎஸ் வேற, அவங்க வேற, இவங்க வேற எல்லாம் கிடையாது. கட்சி ஒன்றிணைஞ்சிட்டா அது ஒண்ணுதான். ஐயாவும் உள்ள வந்துட்டாரு, எடப்பாடியும் உள்ள இருக்காங்கன்னா அது ஒரே கட்சி தான். அந்த கட்சிக்குள்ள கோஷ்டி இல்லாம ஒரு சுமூகமான சூழலை எடுத்து செல்வதற்கு அவர் முயற்சி செய்வார்.
இல்ல, அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தபொழுது கூட தனது ஆதரவாளர்களை காப்பாற்றவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எடப்பாடி அவர்களின் தரப்பில் இருக்கக்கூடிய வளர்மதியாக ஆகட்டும் அல்லது வந்து ராஜன் செல்லப்பா ஆகட்டும், ஆர் வி உதயகுமார் அவர்களாகட்டும், இவர்களாம் வந்து கடுமையான விமர்சனங்களை, கீழ்த்தரமான விமர்சனங்களை OPS அவர்கள் மீது வைக்கிறார்கள். நாளைக்கு ஒன்றிணையும் பொழுது எப்படி ஒருவரை ஒருவர் நேர்ல பார்த்துக்க முடியும் அவங்க அந்த மாதிரி விஷயங்களை?
அதான் நான் உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழக அரசியல்ல பல விஷயம் சொல்லிட்டேன். அரசியல்ல எல்லாமே சாதாரணம், இதெல்லாம் நம்ம கவுண்டமணி ஜோக்கு தான். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. அப்படிதான் நேற்றைக்கு நமக்கு எதிரியா இருக்கிறவர்கள் இன்னைக்கு நண்பன், இன்னைக்கு நண்பர்கள் இருக்கிறவங்க நாளைக்கு வந்து எதிரியா மாறுவாங்க. இந்த ஒரு அதாவது வேற கட்சியில இருக்கிறவங்க வேற இன்னொரு கட்சியில இருக்கிறவங்களே அண்டர்ஸ்டாண்டிங்ல போற சூழல்லாம் பாப்பீங்க. நீங்க அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்குமே பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும் உள்ள. அவங்க வந்து தொழில் ரீதியாவோ அல்லது பிசினஸ் ரீதியாவோ அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க. ஏன் கட்சி ரீதி கட்சிக்குள்ளேயே கூட ஒரு ஆளுங்கட்சியோட எதிர்கட்சிகள் கூட்டணி வைப்பாங்க. அதாவது மறைமுகமா திமுக அந்த மாதிரி செய்யும், அண்ணா திமுக அந்த மாதிரி செய்யும். இதெல்லாம் சாதாரண விஷயங்கள். இதெல்லாம் அங்கங்கங்க நடக்கிறது, எல்லாம் நடக்கதான் செய்யும். இந்த அடிப்படையில இதெல்லாம் சாதாரண விஷயங்கள். அப்ப ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறவங்க முகம் பார்த்துக்கிறதுல ஒண்ணும் பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. நேற்றைக்கு வந்து ஆர் பி உதயகுமார் யாருடைய ஆதரவாளர்? ஐயா OPS உடைய ஆதரவாளர். இன்னைக்கு எடப்பாடி கூட வந்துட்டு எடப்பாடிக்கு ஆதரவாக அவருடைய குரலை உயர்த்துறார். நாளைக்கு ஐயா OPS வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த குரல் கொஞ்சம் குறையும், இங்க கொஞ்சம் கூடும், அவ்வளவுதான். இதெல்லாம் சாதாரணம். இது அரசியல்ல வந்து இதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு தான் போகணும். அந்த மாதிரியான பார்வைகள் பார்த்தீங்கன்னா இங்க அரசியலுக்குள்ள அரசியல் பயணமே பண்ண முடியாது. இதுக்கு ஸ்டாலினுக்காக இருக்கட்டும், அல்லது எடப்பாடிக்கா இருக்கட்டும், அல்லது அண்ணாமலைக்கா இருக்கட்டும், அல்லது ஐயா ஓபிஎஸ்கா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் இதெல்லாம் சாதாரணம். இதையெல்லாம் அவங்க கடந்து போவாங்க. அப்படி கடந்து போனாதான் அரசியல் பண்ண முடியும். அப்படி கடந்து போகவில்லை என்று சொன்னால் அவர்கள் காணாமல் போயிடுவாங்க. இதான் அரசியல்ல இருக்கக்கூடிய யதார்த்தம்.
போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடையான இந்த மோதல் போக்குகள் குறித்து செய்திகளை படிச்சிருக்கீங்களா? இப்ப நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கவனிக்கிறீங்களா? ஒரு பயணச்சீட்டு தொடர்பான ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு பூதகரமாக ஒரு அரசு துறையை சார்ந்த இரண்டு இரண்டு துறைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொள்கிறார்கள். முதலமைச்சர் தரப்பிலிருந்து எந்த விதமான ஒரு அறிவிப்பும் அல்லது வந்து ஒரு எச்சரிக்கையும் வரல. சர்வாதிகாரி உறங்கி கொண்டிருக்கிறாரா?
அப்படிலாம் கிடையாது. அதாவது பொதுவா வந்து காவல்துறைக்கும் வழக்கறிஞர்களுக்கு மட்டும்தான் ஒரு பனிப்போர் தொடர்ந்து காலகாலமா நடந்துகிட்டு இருந்தது. அது பல நேரங்கள்ல பல இடங்கள்ல வெடிச்சதை நம்ம பார்த்துருப்போம். அது வந்து தொடர்கதையாவே இன்னைக்கும் இருந்துகிட்டும் இருக்கு. அது ஒரு பக்கம். பொதுவா காவல்துறையில இருக்கவங்க கைதிகளை வந்து சிறைக்கு கூட்டிட்டு போவாங்க. பல்வேறு நடவடிக்கைகள்ல காவல்துறை நம்முடைய போக்குவரத்து கழகத்துல பயணிக்கும். ஏன்னா அந்த மாதிரியான பயணிக்கக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா, கடைநிலை ஊழியரா இருக்கக்கூடிய கான்ஸ்டேபிள் அந்த மாதிரியான அவங்க தான். ரொம்ப கீழே இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து இந்த காவல்துறையில இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து பஸ்ல பயணிப்பாங்க. பொதுவாகவே எழுதப்படாத ஒரு விதியாகவே என்னன்னா, போக்குவரத்து கழகங்கள்ல அவங்க வந்து பயணச்சீட்டு எடுக்காம பயணிப்பது வந்து தொன்று தொட்டு காலங்காலமா நடந்துகிட்டு இருக்குது. அது வந்து போக்குவரத்து கழகமும் அதை பெரிய அளவுக்கு இது பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா அப்படி வந்து சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கானா இல்ல. சட்டபூர்வமா வந்து அந்த காவலராக இருந்தாலும் அவர் பயணச்சீட்டு தான் எடுத்துட்டு போகணும். இங்க பொதுவாகவே நீங்க காவல்துறையை பத்தி உங்களுக்கு தான் தெரியுமே, அது எல்லா இடத்துலயுமே இதே மாதிரியான எண்ணங்களை தான் உருவாக்கி வச்சிருக்கோம். காவல்துறையை பொறுத்தவரையிலும் பாவம் அதே மாதிரியான கான்ஸ்டபிள் மாதிரியான ஆட்கள், அந்த டிரைவருங்கெல்லாம் ஹோட்டல்களில் போய் டிஃபனுக்காக கையேந்திக்கிட்டு நிற்பாங்க, மணிக்கணக்கெல்லாம் நிற்பாங்க. அந்த ஹோட்டல்கள்லாம் பிஸ்னஸ் ஆகிட்டே இருக்கும். இவங்க போய் மதியம் லஞ்சுக்காக வேலை, அதாவது நிறைய காவல்துறையில ஆட்களை உருவாக்கி இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடுகளை மூணு வேளையும் அரசால கொடுக்க முடியாது. ஏன்னா வெவ்வேறு இடங்கள்ல இருப்பாங்க. காவல்துறையை பொறுத்தவரையிலும் அந்த நம்ம அவங்களை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த காவல்துறை அந்த ஊழியர்களை எப்படின்னா ஹோம்கார்டா, ஹோம்கார்டு கூட கிடையாது அவங்க. அவங்களும் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க தான். இங்க ரோட்ல எல்லாம் நிப்பாங்க பாத்தீங்களா, ஆண் போலீஸ் பெண் போலீஸ்லாம் நம்முடைய ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள்லாம் வரும்போது அப்படி ரோட்ல நிப்பாங்க. கவர்னர் வரும்போது, முதல்வர் வரும்போது, அல்லது முக்கிய விஐபிகள்லாம் வரும்போது ரோட்ல நிப்பாங்க. அவங்களாம் நிறைய பேருக்கு வாய்ப்புகளும் வசதிகளும் இல்லாம ரோட்ல எங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க, சாப்பிட கிடைக்காது. அதனால ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து ஏதாவது உணவுகள்லாம் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஏதாவது ஹோட்டல்கள்லாம் போய் நின்று வாங்குவாங்க. இந்த மாதிரி வாங்குற சூழல்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மாதிரியான ஆட்கள் வந்து பஸ்ல பயணிக்கக்கூடியவங்க தான். இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து இதுவே பயணச்சீட்டு எடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு போக்குவரத்து நடத்துனர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் பயணச்சீட்டு எடுக்க சொல்றாரு. அவர் இந்த காவல் காவல காவலர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அரசு வேலையை தான் போயிட்டு வரேன், நான் அந்த கைதியை வந்து ஒப்படைச்சிட்டு வரேன், அதுக்கப்புறம் இன்னொரு நண்பரை பார்த்துட்டு வரேன், அதனால நான் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாரு. இல்ல இல்ல உங்களுக்கு அப்படிப்பட்ட இதுவெல்லாம் கொடுக்கப்படலை, அதனால நீங்க வந்து பயணச்சீட்டு எடுக்கணும்ன்றாரு. அதை மீறி அந்த காவலர் வந்து பயணச்சீட்டு எடுக்காமலே வராரு. அது மிகப்பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு ஊடகங்கள்ல பெரிய அளவுக்கு மாறி போச்சு. இது ஒரு ஈகோ பிரச்சனையாக காவல்துறைக்கு மாறி போச்சு இன்னைக்கு. அதான் பிரச்சனையே. காவல்துறை என்ன பண்ணுது, அப்படியா நீங்க வந்து
இல்ல, மானிய மானிய கோரிக்கையின் பொழுது அடையாள அட்டையை காமித்து பயணம் செய்யலாம் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சுதான் இருந்தாரு.
அப்படிலாம் ஆரம்பங்கள்ல இருந்தது, இப்ப அப்படி இல்லை, அப்படி ஒரு இதுவே கிடையாது. இப்ப வந்து அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அதை மாத்தி இருக்காங்க. அதை வந்து மாற்றி அவங்களும் வந்து பயணச்சீட்டு எடுக்கணுங்கிறது தான் இன்னைக்கு இதுவா இருக்குது. அதை மாற்றி இருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் சரியானதுன்னு நமக்கு தெரியல. நேரடியா நம்ம வந்து அது இன்னும் ஆராய்ச்சிக்குள்ள போல. ஆனா அப்படி கிடையாதுங்கிறது தான் யதார்த்தமா பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில தான் அந்த போக்குவரத்தினுடைய ஊழியர் வந்து நடத்துனர் வந்து அவரை டிக்கெட் எடுக்க சொல்றாரு. அது மீறி அவர் எடுக்கல. இன்னைக்கு வந்து அது இன்னைக்கு டிஜிட்டல் உலகங்கிறதுனால அது வீடியோ எடுக்கப்பட்டு அது செய்திகளா மாறி இருக்கு. இப்ப இந்த சூழல்ல காவல்துறை இதை ஒரு ஈகோவா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு எங்க போக்குவரத்து காவலரா இருக்காங்க பாருங்க, அவங்க என்ன பண்றாங்க, பஸ்ஸுக்கு பயணிக்கிறாங்க. இந்த பஸ்ஸுங்கெல்லாம் ரொம்ப கொடூரமானது. நீங்க பஸ் பஸ் ஓட்டுநர்லாம் சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. அவங்களுக்கு எந்த விதிமுறையும் கிடையாது. அவங்க எந்த சிக்னல் வேணாலும் மீறுவாங்க, எவ்வளவு ஸ்பீடா வேணாலும் போவாங்க, எப்ப வேணாலும் என்ன மாதிரியான ஹார்ன் அடிப்பாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க மாட்டாங்க, பயணிகளை ஏத்துறதுக்கு அவங்களுக்கு அக்கறை கிடையாது. இதெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் இந்த ஓட்டுநரும் நடத்துனரும்.
நடத்தணும்.
அதெல்லாம் இவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. இவங்க கொடூர மனம் படைத்தவர்கள், பெரும்பான்மையான ஆட்களா இருக்காங்க. இதுல சிலர் தான் வந்து அதை நெறிமுறையோட இந்த போக்குவரத்து கழக விதியினுடைய அடிப்படையில செயல்படுறவங்க கொஞ்சம் தான். பெரும்பான்மையான ஆட்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. அவங்க எல்லோருமே அரா அரகண்டு தான், அராஜகமான மனப்போக்கு தான். சாதாரண பள்ளி பிள்ளைங்க கிட்ட அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, வயசானவங்க கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பல நேரங்கள்ல பார்த்திருக்கோம், கேட்டிருக்கோம். அதெல்லாம் நமக்கு தெரியும். வயசானவங்க இருப்பாங்க, ஏமா அங்கேயே நின்று இருப்பியா, இங்க வா, டிக்கெட்டை இங்க வந்து வாங்க, நான் அங்க வர முடியாது அப்படின்னு சொன்ன நடத்துனர்கள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி பிள்ளைங்களை வந்துட்டு ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய நிற்கும், அந்த பிள்ளைங்களை ஏத்திட்டு போகணும். ஆனா நிக்க மாட்டான், கடந்து போய்க்கினே இருப்பான். எங்கேயாவது ஒரு அவசரத்துக்கு ஒரு வயசானவர் வந்து ரோட்ல நின்றுட்டு இருப்பாரு, ஐயோ நம்ம இந்த பஸ் வருதே நமக்கான பஸ்ன்னு கையை போட்டாங்கன்னா அவன் நிக்க மாட்டான். அந்த மாதிரியான ஆட்கள் தான். இவங்களுக்கு வந்து எந்த விதமான அரசுடைய நெறிமுறை விதிகள்லாம் கிடையவே கிடையாது. அதை இன்னைக்கு வந்து இந்த கோபத்துல ஈகோல போக்குவரத்து காவல்துறை இன்னைக்கு அதை கையை வச்சிருக்காங்க.
அபராதங்கள் அபராதங்கள் விதிக்கிறாங்க.
ஆயிரம் ரூபாய் அபராதம்.
இல்ல, இதை பொதுமக்கள் ரசிக்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் வினோதமாக இருக்கு.
அதை தான் சொல் நானே அப்படிதான் ரசிக்க தான் செய்யறேன். அதான் சொல்றேன், போக்குவரத்து பஸ் ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. உண்மையிலே ஒரு அரகண்ட் மனப்பான்மை உள்ள ஆட்கள். அதனால இது வந்து அபராதம்லாம் சரிதான். ஆனா இவ்வளவு நாள் இந்த காவல்துறை எங்க போச்சு, இத்தனை நாள் எங்க போச்சு, அதுதான் நம்ம கேள்வி. அது தவறுன்னு தெரியும், அவங்க வந்து சிக்னலை மீறுறாங்கன்னு தெரியும், கண்ட இடத்துல பார்க்கிங் பண்றாங்கன்னு தெரியும், இத்தனை பஸ்ல வந்து அறுபது பேரு இத்தனை பேர் ஸ்டாண்டிங்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் ஸ்டாண்டிங், எழுபது எழுபத்தி ரெண்டு பேர் தான் போகலாம். நூற்றுக்கணக்கான ஆட்கள் போனா போலாம். இந்த காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? அப்போ உனக்கு ஒரு பிரச்சனைன்னா பிரச்சனையை உருவாக்குங்களா? இது எந்த வகையான நியாயம்? அதாவது போக்குவரத்து இருக்கு இல்லையா, நம்ம பஸ், அவங்க செய்யற தவறுகளோட இவங்க அதிகமா தவறு செய்யக்கூடியவங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த போ போக்குவரத்து காவல்துறை எப்படிப்பட்டதுன்னா கொள்ளையர்கள் மாதிரி நீங்க செயல்பட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த பிறகு இன்னைக்கு போக்குவரத்து காவல்துறை வந்து மிகப்பெரிய கொள்ளைக்கார கூட்டமா மாறிச்சு. அதுவும் கும்பல் கும்பலா, எங்கேயோ ஒரு பிசி நின்று வண்டியெல்லாம் மடக்க மாட்டாரு. இன்னைக்கு இருபது காவல்துறை போக்குவரத்து காவல்துறை ஆட்கள் நின்னுப்பாங்க. எந்த கார் வந்தாலும் விடுறதில்ல, எந்த பஸ் வந்தாலும் விடுறதில்ல, எந்த டிரைவர் வந்தாலும், அதாவது டூ வீலர் வந்தாலும் விடுறதில்ல, ஆட்டோ வந்தா விடுறதில்ல. இன்னைக்கு வந்து ஒரு சும்மா நம்ம கோர்ட்ல போய் நிப்பாங்க, சிக்னல் நமக்கான சிக்னலா இருக்கும். நம்ம ஒரு செகண்ட் அப்படி மீறிட்டோன்னு வச்சீங்களேன், உடனே ஒரு போட்டோ பிடிச்சி ஆயிரம் ரூபாய் ஆகுறாங்க. எவ்வளவு கொடூரம் பாருங்க. இன்னைக்கு அரசு கஜானா ரொம்பிக்கிட்டு இருக்கு, நிறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு காரணம் தான்.
டாஸ்மாக்
ஒன்னு டாஸ்மார்க், இன்னொன்னு போக்குவரத்து காவல்துறை. ஆயிரம் ரூபாய், அதாவது கோடை அப்படி தாண்டிட்டா ஆயிரம் ரூபாய், சிக்னலை மீறிட்டா ஆயிரம் ரூபாய், நீங்க வந்து சீட்டு பெல்ட் போடலன்னா பணம். ஏதோ ஒரு சூழல்ல அவர் வந்து மன சூழல்ல ஒரு பெக்கு தண்ணி அடிச்சுட்டு போயிட்டாருன்னா அவருக்கு பத்தாயிரம் ரூபாய். அது தப்பு. தண்ணியை குடிச்சிட்டு வந்து ஓட்டக்கூடாது வண்டியை, அது தப்பு தான். ஆனா அதுதான் பத்தாயிரம் ரூபாங்கிறது வந்து ரொம்ப மோசம். இப்படி ஒரு பெரிய மிகப்பெரிய ஜிஎஸ்டி ஊழல், ஜிஎஸ்டி எல்லாம் சொல்றாங்களே, அதை விட பன்மடங்கு பணம் வந்து இன்னைக்கு வந்து போக்குவரத்து காவல்துறையால வசூலிக்கப்பட்டு இன்னைக்கு அரசு கஜானா நிரம்பிட்டு இருக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த போக்குவரத்து காவல்துறை ஆட்கள் இருக்காங்களா, அவங்க கஜானாவும் நிரம்பிக்கிட்டு இருக்கு. நீ ஆயிரம் ரூபாய் போயினா இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு நீ எஸ்கேப் ஆயிக்கோ, முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிக்கோ. ஆனா பெரும்பான்மையான காவலர்கள் வந்து முடிஞ்ச வரையில பில்லை கொடுக்குறவங்க தான் அதிகம். குறைந்த ஆட்கள் தான் வந்து இந்த பின்னாடி பாக்கெட்ல துட்டு வாங்கி வைக்கிற ஆட்கள்லாம் ரொம்ப குறைவு. ஆனா பெரும்பான்மையான ஆட்கள் அந்த பில்லை போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அதை தாண்டி நீ பில்லை போடுறதை விட ஆட்டோமேட்டிக்கா கேமரா, சிசிடிவி கேமரா இன்னைக்கு வந்து அது வேலையை தன்னால செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு அரசு கஜானாவே இது இது ஒரு பெரிய கொள்ளைங்க. இந்த மாதிரி ஒரு கொள்ளை கூட்டம் வந்து உலகத்திலே இருக்காது. தன்னுடைய நாட்டு மக்கள் கிட்ட இப்படி கொள்ளையடிப்பதை வந்து பார்க்கவே முடியாது. இது ஒரு இது எந்த மாதிரியான கொள்ளை வகையில சேர்க்க முடியாதுன்னு தெரியாது. நம்ம கொலைக்காரன் கொள்ளைக்காரங்கெல்லாம் தாண்டி இது ரொம்ப மோசமானது. இன்னைக்கு மக்களை வந்து அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சி இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. இந்த போக்கே சரியானது இல்லை. இதெல்லாம் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்துல பார்க்கணும். ஆனா தமிழக முதல்வர் கவனிக்கிற இடத்துல இருக்கிறாருன்னு தெரியல. அவர் எங்க இருக்காரு கிட்டத்தட்ட நானும் ஒரு மூன்று நான்கு மாதமா பாக்குறேன், அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. ஒருவேளை தேர்தல் நன்னடத்தை விதியினுடைய காரணமா அமைதி காக்குறாரான்னு நமக்கு தெரியாது. அப்படியெல்லாம் இல்லாம கொஞ்சம் மக்கள் மீது அக்கறையோட மாண்புமிகு முதல்வர் அவர்களே கொஞ்சம் பாருங்க. அப்பதான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்களாவது கொஞ்சம் உருப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா இதே போக்கு போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க காணாம போயிடுவீங்கிறதான் என்ன மாதிரி சாமானியனுடைய பார்வையா நான் பாக்குறேன்.
இல்ல, பாஜகவை கண்டித்தும் பிரதமர் மோடியை கண்டித்தும் அறிக்கைகள் வெளியிட்டுக் கொண்டுதானே இருக்கிறார்.
எப்படி எப்படி
பாஜகவை கண்டித்தும் பிரதமர் மோடி அவர்களை கண்டித்தும் தமிழக முதல்வர் அறிக்கைகளை வெளியிட்டு தானே இருக்கிறார்.
அது விடதாங்க செய்யணும். அரசியல்ல வந்து சும்மா உட்காந்துக்க முடியாதுல்ல. முத இன்னைக்கு பிரதமர் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பாளராக தமிழக முதல்வருக்கு இருக்காரு. அவரும் தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க பஸ்ல வந்து ஏழைகளுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தா மெட்ரோல யார் பயணிப்பாங்கன்னு கேட்கிறாரு. இதெல்லாம் ஒரு பிரதமர் கேட்க வேண்டிய கேள்வியா? பிரதமர் இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது. ஒரு நியாயமான அரசியலை பண்ணணும். பிரதமர் வந்து பொதுவான எல்லா மக்களுக்குமானவர். தமிழக அரசு வந்துட்டு ஒரு சின்ன உதவிகளை மக்களுக்கு செய்யறாங்க அப்படின்னா அதை பாராட்டணும். அதை விட்டுட்டு வந்துட்டு அதை எள்ளி நகையாடுவதோ அதை வந்து கேவலப்படுத்துவதோ சரியில்லை. ஆனா இன்னைக்கு மெட்ரோ ரயில்ல மக்கள் இன்னும் கூட்டம் கூட்டமா பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் தொகை பெருக்கும் வாகனங்களுடைய பெருக்கும் இங்க ரோட்ல பிஸி ஆகுறதுனால மக்கள் தவிர்க்க முடியாம இன்னைக்கு வந்து மெட்ரோவுக்கு பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பாரத பிரதமர் கவனிக்கணும். அதெல்லாம் கவனிக்காம அவர் பேசுறதெல்லாம் சரியான முறையா தோணல. நாங்க என்னதான் ஆதரவான சூழலா இருந்தா கூட நம்ம அதை பார்க்க முடியாது.
காங்கிரசினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பாராட்டி செல்லூர் ராஜு அவர்கள் பதிவிட்டதற்கு அவரின் மீது தலைமை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் கசிவிடப்பட்டது. ஆனா அதுக்கப்புறம் அது அமைதியாக விட்டார்கள். இதன் பின்னணியில் என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸோடு இணைவதற்கு எடப்பாடியின் தரப்பான முயற்சி இது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறாங்க. இந்த நிகழ்வை நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது செல்லூர் ராஜு எப்பவுமே ஒரு வெள்ளந்தியான மனிதர். அவர் எப்பவுமே மனசுக்குள்ள எந்த கள்ளங்கபடமும் இல்லாம எதையும் பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட நபர் பார்க்கிறார், தமிழக அரசியலை பார்க்கிறார். தமிழகத்தினுடைய அரசியல்ல நீங்க பாத்தீங்கன்னா சாதாரண கவுன்சிலர் இருப்பாங்கல்ல, அவங்களாம் இன்னைக்கு பெரும் கோடீஸ்வரர்கள், பெரிய கோடீஸ்வரர்கள். அவங்களாம் பார்ச்சுனர் கார் வச்சுக்கிற அளவுக்கு இன்னைக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. சாதாரண கவுன்சிலர்கள், கவுன்சிலருடைய பிள்ளைங்க இருக்காங்க பாரு, அதோடைய பந்தா பேர் வழிகள். எங்க அப்பா கவுன்சிலர் அப்படின்னு காலரை தூக்கி விட்டுட்டு இன்னைக்கு வேலைகள் பார்ப்பாங்க. ஆனா ராஜீவ் காந்தி அவருடைய சன்னா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மிக எளிமையா இருக்காரு. அரசியல்ல பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு எளிமை வந்து கிடையவே கிடையாது. அதாவது கடந்த காலங்கள்ல காமராஜர், கக்கன், நிருபன் சக்கரவர்த்தி, மற்றபடி கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய பல தோழர்கள், நல்ல கண்ணு, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் அமைதிக்கு சொந்தக்காரர்களாகவும் எப்படி சொல்றது அடக்கத்துக்கு சொந்தக்காரர்களா இருப்பாங்க. ரொம்ப வந்து பந்தா காட்டிக்க மாட்டாங்க, யாரு மீதும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி இது பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தாங்க ஒரு காலத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி பார்க்கக்கூடிய தலைவர்களை ஒரே ஒருத்தர் தான் சொல்ல முடியாது, ராகுல் காந்தி தான். ரொம்ப எளிமையா இருப்பார். நீங்க ராஜீவ் காந்தியை நான் நேரடியாக சந்திச்சிருக்கிறேன். அதாவது சந்திச்சிருக்கேன்னா அவரை பார்த்திருக்கிறேன். நான் அந்த நேரங்கள்ல காங்கிரஸ் கட்சியில இருந்தேன். அப்ப ராஜீவ்காந்தி வந்து சத்தியமூர்த்தி பவனுக்கு வரும்போது எளிமையா எல்லாருக்கிட்டையும் எங்க கிட்ட எல்லாம் கை கொடுப்பாரு, இது பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம சந்திச்சிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு எளிமையானவர் தான் வந்து ராகுல் காந்தி. ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா சாதாரண டீ கடையில போய் டீ குடிப்பாரு, ஒரு சின்ன டிஃபன் கடையில போய் டிஃபன் சாப்பிடுவாரு, அங்க இருக்கக்கூடிய மக்களோட மக்களா உட்காருவாரு, மலைவாழ் மக்கள் வீட்டுல போய் சாப்பிடுவாரு. ராஜி வந்து நான் பார்த்து வியந்த தலைவர்கள்ல இளம் தலைவர் ராகுல் காந்தி மென்மையானவர் அவர் வந்து அப்படின்னு ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு பதிவை போடுறார். அந்த பதிவு வந்து கட்சிக்குள்ள பூதாகரமாகுது. பூதாகரமாகி அவர் காங்கிரஸ் கட்சியோட அதிமுக போயிடுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி உருவாக்கப்படுது. அப்படியெல்லாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் இன்னைக்கு வந்து இந்திய அளவுல ஒரு கூட்டணி அமைச்சு அதுக்கு இந்தியா கூட்டணின்னு பேர் வச்சு அந்த கூட்டணி மிக பலம் வாய்ந்த அளவுல வேலை செய்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து திமுக விட்டு காங்கிரஸ் வெளியேறிடும் அப்படின்லாம் நான் அரசியல் பார்வையாளரா பாக்குறேன். அப்படிலாம் வாய்ப்பு கிடையாது. இதை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துவதற்காக, செல்லூர் ராஜு மீது வந்து சேற்றை வாரி இறைப்பதற்காக இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க. இது மாதிரி ஊடகங்கள் வந்து ஒரு பொய்யான தகவலை பரப்புதுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மூன்று மாநிலங்களுமே அணை கட்ட புதிய அணைகளை கட்டக்கூடிய சூழலை அதுக்கான முயற்சிகளை முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழக அரசின் தரப்பிலிருந்து ஒரு கடுமையான எதிர்வினை எதுவுமே இல்லை. நேற்று மட்டும் கர்நாடகா முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, இந்த அணைகளை கட்டுவதை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி. இந்த இந்த விஷயத்துக்கு எடப்பாடியார்கள் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, ஒரு ஒரு தார்மீகமான எதிர்கட்சி அப்படின்ற முறையில. ஆனா இதுக்கு ஒரு வலுவான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய தமிழக அரசு தயங்கி அமைதியாகவே இருக்கிற மாதிரி எப்படி பாக்குறீங்க?
நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. அதாவது இன்னைக்கு வந்து மூன்று அண்டை மாநிலங்கள் அணைகளை வந்து தடுத்து கட்டுவதற்கான வேலைகளை செய்துட்டு இருக்காங்க. குறிப்பா கேரளாவில் இருக்கக்கூடிய அரசு வந்து சிலந்தி ஆறு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு அணையை, தடுப்பணையை கட்டிக்கிட்டு இருக்கு. அந்த தடுப்பணை வந்து தமிழக அரசு இதுவரையில வாய் திறந்து எதுவுமே கேட்கவே இல்லை. இதை வந்து தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் அவங்களே தானாக முன் வந்து அந்த கேரள அரசுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதாவது இது வந்து அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நம்ம நம்முடைய தமிழக பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஐம்பத்தைந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவை பாசன பயிரை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு ஜீவ கேந்திரமான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க வந்து தடுப்பணையை கட்டுறாங்க. ஆனா தமிழக அரசா இருக்கக்கூடிய முதல்வர் எந்த விதமான கேள்வியும் கேட்காம அமைதியா இருக்காரு. அவங்க கூட்டணி கட்சி, இத்தனைக்கும் கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டினுடைய ஆட்சி நடக்கிற இடம் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சி. கர்நாடகாவுல காங்கிரஸ் வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சி. ஆனா இங்க இருக்கக்கூடிய முதல்வர் எதையுமே கேட்கறது இல்லை.
இன்னைக்கு எந்த மாதிரி நிலைமை மாறி இருக்குன்னா, அதாவது நீதிமன்றங்களே தானாக முன் வந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருக்க தவிர, ஒரு ஆட்சியாளராக ஒரு முதல்வர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எந்த கேள்வியும் கேட்காம சாதாரண விவசாய பெருங்குடி மக்கள் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆஹ் இன்னைக்கு வந்து வறண்டு போன நிலமா இருக்கக்கூடிய சூழல், இந்த மாதங்கள்லாம் தண்ணிக்கே நமக்கு வந்து திண்டாடுவோம் தமிழகத்துல. அப்படிப்பட்ட சூழல்ல கேரளா மாதிரியான கர்நாடகா மாதிரியான ஆட்கள் ஒரு தடுப்பு அணையை கட்டுறாங்க. அதை வந்து கேட்பதற்கு கூட நம்முடைய முதல்வர் தயாரா இல்லைன்னா இது எங்க போய் முடியும்னே தெரியல. இன்னைக்கு வந்து நீதிமன்றம் தலையிட்டு அதை காப்பாற்ற வேண்டிய சூழலுக்கு மாறி இருக்குது. நம்முடைய தமிழக முதல்வர், நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மூன்று மாதமா அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. அவர் தேட வேண்டிய நிலைமைக்கு போயிருக்குது.
இல்லை, கடந்த மாதங்கள் கொடைக்கானலுக்கு டூர் போயிட்டு தானே வந்தார்.
கடமன்றம்
கொடைக்கானல் டூர் போயிட்டு தானே வந்தார்.
அதாவது டூருக்கு போறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு வச்சுங்களேன். ஆஹ் ஒரு எவ்வளவு வேலைகள் செய்யறோம், வேலைகள் செய்யும் போது ஒரு டூர் போறது தப்பு இல்லை. ஆனா எந்த நேரங்கள்ல போறோம், எப்படிப்பட்ட சூழல்கள்ல போறோம், இங்க தமிழகத்தினுடைய நிலைமை எப்படி இருக்குது, அண்டை மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் கவனிக்கணும். ஆனா அதையெல்லாம் இல்லாம டூர் போயிட்டு வர்றாரு, போயிட்டு வரட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது, அவருக்கு வந்து ரிலாக்ஸேஷன் தேவை, ஓகே ரைட்டு. ஆனா செய்ய வேண்டிய கடமையை செய்ய சரியா செய்யலைங்கிற வருத்தம் தான் நமக்கு இருக்கு. ஆனா மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து மக்கள் மீது அக்கறையோட ஒரு கவனத்தோட கவனப்பார்வையோட இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோரி கோரிக்கையா வைக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அதுல வந்து செய்வ செவிசாய்ப்பாராங்கிறத நம்ம போக போக தான் பார்க்க முடியும்.
இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.
தங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.